ஒரு வழியாக அங்கே சேர்ந்தாச்சு. நம்ம போயிட்டு இருக்கிறோம் ஃபேமிலியோட. நம்ம அடுப்பை வச்சாச்சுங்க. செட் பண்ண வேண்டியதான். அடுப்பை வச்சு நல்லா ஒரு தண்ணி ஓடுற தண்ணியில் ஒரு வேளை பர்கர் இது போடுறோம்.
Hello guys, welcome to my channel. இப்போ நம்ம ட்ரெக்கிங் போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுப்பு வாங்கிட்டு ஃபேமிலியோட இன்றைக்கி ஜப்பானில் வந்து கோல்டன் லீவ் விட்டாங்க பத்து நாளைக்கு. இன்னிலேருந்து ஸ்டார்ட் நமக்கு. அதுக்காட்டி ஃபேமிலியோட கூட்டிகிட்டு ட்ரெக் போய் சாப்பிட்டுட்டு வருவோன்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ஜாமான்லாம் வாங்க அப்படி காட்டுறோம் உங்களுக்கு எப்படி எப்படி என்னென்ன செய்யுது இந்த இடத்த எல்லாத்தையும் லொக்கேஷன் எல்லாத்தையும் காட்டுறோம்.
இப்போ நம்ம எல்லாம் சமைக்கிறதா பிளான் இருந்துச்சு, அது கொஞ்சம் சின்ன மாற்றம் ஆயிடுச்சு. சும்மா ஒரு பிரெட் ஆம்லெட் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். கோஸ்கோ பையில் நம்ம வாங்கினோம் கொடுத்தாங்க. மறுபடியும் உங்களுக்கு நான் கோஸ்கோ போ போகும்போது கோஸ்கோ பற்றி சு சுற்றி காட்டுறேன்.
எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்குது. கையில் வச்சு எல்லாத்தையும் கொண்டு போகலாம். காட்டுறோம் பாருங்க. எல்லாமே கேரட்டு, வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்குது.
இப்போ தான் நாங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கிறோம் ஃபேமிலியோட. அந்த வேலை இருக்கிறோம். இன்னும் போக போக காட்டுறேன், இடங்களும் நல்லாயிருக்கும். சம்மரில் குளிக்கலாம் இந்த ஏரியாவில். நல்லா ஒரு பார்க்குறதுக்கு. ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன் இந்த லொக்கேஷனை. இப்போ ஃபேமிலியை கூட்டி தான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். அங்கே போய் சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு அதாவது பிரெட் ஆம்லெட் மட்டும் குளிச்சுட்டு நல்லா ரெடி பண்ணாங்க.
ஒரு வழியாக அங்கே சேர்ந்தாச்சு. நம்ம போயிட்டு இருக்கிறோம் ஃபேமிலியோட. அங்கேயும் கொஞ்சம் பிலிப்பினு வியட்நாம் குரூப்லாம் நிற்கிது. நம்மளும் அப்படியே வருவோம், பார்த்துக்கிட்டு போவோம். அப்படியே வாங்க காட்டு. ஒரு வழியாக வீடியோ எடுத்து போகிறோம். இவங்க வியட்நாம், இவங்க வியட்நாம் கம்போடியா எல்லாம் கலந்துருக்குறாங்க. அவங்க முடிச்சுட்டு கிளம்புறாங்க. நாங்கள் இனிமேல் தான் ரெடி பண்ண போகிறோம். ஃபைனலாக உள்ளே வந்தாச்சு. எல்லாம் அவங்களாம் கிளம்புறாங்க. வியட்நாம் குரூப்லாம் எல்லாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு. எல்லாத்தையும் கும்மியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. நாங்களும் அப்படியே போகிறோம். ரெடி பண்ண போகிறோம். இனிமேல் தான் அடுப்பை வைக்க போகிறோம் நாங்கள். அப்படியே அடுப்பை வச்சுட்டு அப்படியே சரி பா காட்டுறோம் பாருங்கள். அப்படியே பசங்களோட வந்தோம். நம்ம அடுப்பை வச்சாச்சுங்க. செட் பண்ண வேண்டியதான். அடுப்பை வச்சு நல்லா ஒரு தண்ணி ஓடுற தண்ணியில் இந்த மாதிரி ஒரு டீயோ ஒரு ப்ரெட் ஆம்லெட்டோ போடுறது நல்லாயிருக்கும். பிஸ்மில்லான்னு ஆரம்பிப்போம். ஆ
நாங்களும் காக்கா ஃபேமிலி தான் வந்தோம். காக்கா நானும் இஞ்சாமாக தான் வந்துச்சு ஃபேமிலியோட. அப்படியே ஃபேமிலியோட வந்து சாப்பிட்டுக்கிட்டு ஒரு கபாப் இது என்னது ப்ரெட் ஆம்லெட்டும் டீயும் போட்டு குடிச்சிட்டு போகலான்னு தான் வந்து சும்மா அப்படியே பார்த்துட்டு வந்து. காக்கா ஏதோ மூணாவது டைம் வரீங்களா?
நான் பல தடவை வந்திருக்கேன்.
பல தடவை வந்துருக்கேன். நம்ம இதே மூணாவது தடவை நாலாவது தடவை வரோம்.
ஆமாம், இதுதான் பட்ஜெட் சுற்றுலா.
ஆமாம், இதான் பட்ஜெட் சுற்றுலா.
ஆமாம், இன்னும் சம்மர் ஆரம்பிக்கலை.
சிம்பிளாக
சம்மர் ஆரம்பிச்சுன்னா இன்னும் ஹெவியாக இருக்கும்.
இன்னும் நல்லாயிருக்கும், கூட்டமும் இருக்கும், ஹெவியாக இருக்கும்.
இந்த கோல்டன் வீக்கு ஹாலிடேனால ஏன்னா மக்கள் இப்போ தான் வர்றாங்க அதிகமாக.
ஆமாம். ஆ ஆ
Bangladesh, Sri Lanka, India, Vietnam, Philippines எல்லா நாட்டுக்காரவங்களும் வர்றாங்க.
ஆமாங்க.
வந்துட்டு இங்கேயே கபாபு, அதே மாதிரி ஸ்நாக்ஸு அதோட சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க.
கபாபு எல்லாம் பண்ணிட்டு ஆ இங்கே
ஏன்னா இங்கே வந்து அரசு அறிவிச்சிருக்குது. அது மாதிரி கொமிக்கிஸு, இந்த பிளாஸ்டிக் கப்ஸு, அதாவது ஸ்மோக்கு.
ஆமாம். இப்போ இது வந்து பிரியாணி போடுறோம்.
ஆ
வந்துட்டு பதினொன்று மணி சாப்பிட்டோம்னா பன்னெண்டு மணி சாப்பிட்டோம்.
பதினொரு மணிக்கு திடீர்னு நாங்கள் சமைச்சு வச்சாச்சு. எடுப்பாங்க.
ஆமாம்.
கராத்தே பண்ணுறாங்க,
இவர் வந்து நம்ம நிஜாமாக மகன். இவர் வந்து ஜப்பானில் மூணு வருஷமாக படிக்கிறாப்புல.
Karate champion.
Karate champion, நல்லா கராத்தே பண்ணுவாப்புல, நல்லா இருக்கும். ஒரு தடவை உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன், அதை பாருங்கள், போஸ்ட் பண்ணுறேன். நல்லா பண்ணுவாப்புல. ஸ்கூலில் நல்லா ஒரு டேலண்டான பர்சன் தான். ஒரு இந்தியன் லீகில் நல்லா பண்ணுறாப்புல கராத்தே. அது உங்களுக்கு நான் உங்களுக்கு வீடியோ ஒரு தடவை காட்டுறேன். பேர் வந்து முகமது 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 அஜீம், நிஜாமாக மூணாவது மகன்.
இல்லைப்பா, ஆளே இல்லை, ஆளே இல்லை. ஹோட்டலுக்கு போயிட்டு வந்தேன்.
ஒரு வேளை பர்கர் இது போடுறோம், ப்ரெட் ஆம்லெட்டு
ம், அது சரி. அடுப்பு பத்திரம் தூரம் வந்துடுற மாதிரி. ம் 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 ம்.
ரெடி பண்ணிட்டு இருக்கிறா வீட்டில் எல்லோரும். நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ரெடி ஆயிடுச்சு ப்ரெட் ஆம்லெட்டு. நல்லா மலைக்கு தண்ணிக்கு அதுக்கு நல்லா ஜோராக சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா ஒரு மலையை தண்ணியில் ஓடிக்கிட்டு சாப்பிட்றதும் சூப்பர் தான். ம்
இன்னைக்கு ஒரு பாட்டிலில் ஊற்றி கொண்டு வந்தோம்.
நம்ம இப்போ டீ போட்டுக்கிறோம்.
ம், ஆமாம்
டீயை போட்டு அடுப்பில் டீயை இஞ்சி டீயை போட்டு குடிச்சிட்டு போக கிளம்பிட வேண்டியதான்.
ஆமாம்.
கொஞ்ச நேரத்தில் இருட்டிருச்சு, அப்படியே கிளம்பிட வேண்டியது.
கேட்டனுல எங்கே போறீங்கன்ட்டு கேட்கவலன்னு.
ஆஜானண்ணா நம்ம டீ ரெடி ஆயிடுச்சு.
கபாபு. ம் ம் கபாப் கபாபு கபாபு எங்கே?
டீ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, முடிஞ்சிருச்சு. நல்லா ஒரு கொதிக்குது, ஒரு அடிக்க வேண்டியதான் டீயை.
நல்ல ஒரு சுட சுட டீயும் வந்துருச்சு. ஆவி பறக்க ஒரு டீ. ம் சூப்பரான டீ புறா. நான் ஜாமாங்க எல்லாம் டீயை குடிச்சிட்டு எல்லாம் ஒன்றா டீயை குடிச்சிட்டு இருக்கிறோம். உட்காந்து குடிக்கிறாப்புல போகும்போது. இப்போ புதுசாக வந்த குரூப் இது. இது ஸ்ரீலங்கா குரூப்பு தான். இவங்களும் இவங்களும் பிரியாணியை போட்டு ஆக்கி சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணுறாங்க. எல்லாம் முடிஞ்சு பேக் பண்ணியாச்சு. அடுப்பு எல்லாத்தையும் டைமர் ஆகிடுச்சு எங்களுக்கு. மணி நாலு ஐம்பது, நாலு ஐம்பது ஆச்சு. அதோட நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு கிளம்புறோம். ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதோட கிளம்புறது தான் நாங்கள். ஓகே, கட் பண்ணுறா. முன்னாடிலாம் போன வருஷம்லாம் இந்த போர்டு வச்சில்ல, இதை புதுசாக வச்சுக்கிறாங்க இந்த தடவை. உள்ளே வந்து குப்பை போடக்கூடாது, கும்மியெல்லாம் குப்பையெல்லாம் எடுத்துடணும், எடுத்து ப்ராப்பராக பையில் போட்டு கொண்டு போகணும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிறாங்க. இல்லாட்டி ஃபைனு தான், அஞ்சு வருஷம் ஜெயிலுன்னு கொடுத்துருக்குறாங்க. எல்லாம் எல்லா லாங்குவேஜிலும் போட்டிக்கிறாங்க, தமிழில் மட்டும் இல்லை. ஹிந்தி, இங்கிலீஷு, சிங்களம் எல்லா லாங்குவேஜும் எழுதியிருக்கு இந்த தடவை. இப்போ யாரும் வராண்டா கையோட கும்மி பேக்கையும் கையோட கொண்டு வந்துருங்க. நம்மளும் அப்படி தான் கும்மி பேக்கையும் கையில் போட்டு திருப்பி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த இடத்துல நம்ம எப்பவும் வர வருஷம் வருஷம் குளிக்கிறது தான் இந்த இடத்துக்குங்க. இந்த தடவை மட்டும் இந்த அதிகம் குப்பை போடுறதுனால இந்த வருஷம் அப்படி வச்சுக்கிறாங்க, போர்டு வச்சுக்கிறாங்க. வருஷமாக தொங்க விட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரையும் இருக்குது. வருவாங்க, பார்த்து வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.